மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில மூணு கேம்பஸ்லயும் திருச்சி, விருதுநகர், வேலூர் மூணு கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட எஸ்எஸ்ஜிடிக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் ஆயிரத்தி நூறு, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, நானூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நாற்பது டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா six three six nine five three six five zero three நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு six three six nine five double nine five eight five நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு six sir nine three six three zero two zero two four seven நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Hi students, welcome to Muppadai Defence Academy. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எக்ஸாமுக்கான ஜிடி நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வேகன்சி பார்த்திருப்பீங்க, சம்வர் இருபத்தி அஞ்சாயிரம் வேகன்சி சம்திங் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த வேகன்சி உயருமா உயராதா அந்த கேள்வி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ வேகன்சி ஹிஸ்டோரிக்கலா எப்படி உயர்ந்திருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா? வேகன்சி இப்போ கண்டிப்பா உயர போதாங்கிறத செக் பண்றதுக்கு இதுக்கு முன்னாடி போன வருஷங்கள்லாம் வேகன்சி கொடுத்த வேகன்சியோட இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையா அதை பார்க்கணும். இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னதான் சான்சஸ் இருக்கு அதையும் நம்ம பார்க்கணும். சரியா? ரைட்டா? இந்த விஷயத்தான் பார்க்க போறோம். இப்போ நான் ஃபர்ஸ்டே ஒரு கேள்வி ஆரம்பிச்சிடுறேன். கொடுத்திருக்க வேகன்சி இருபத்தஞ்சாயிரம் இந்த வருஷம். ஓகேங்களா? கண்டிப்பா உயருமாங்கிறத கண்டிப்பா உயருங்கிறத நான் இப்படி சொ இப்பவே சொல்லிடுறேன். எந்த ரேஷியோல எந்த ப்ரொபோஷனல்ல உயருங்கிறதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி வருஷம் எவ்வளவு உயர்ந்தது அதை நம்ம பார்த்துக்கணும். பார்க்கலாமா? ஓகேங்களா? இப்போ ஹிஸ்டோரிக்கல் பேக்ரவுண்டுக்காக நம்ம என்ன பண்றோம்னா லாஸ்ட் மூணு வருஷம் நோட்டிபிகேஷன் எடுத்திருக்கோம். லாஸ்ட் மூணு வருஷம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்பதான் இருபத்தஞ்சுக்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இருபத்தஞ்சாவது வருஷம் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. அப்ப லாஸ்ட் மூணு வருஷம் நோட்டிபிகேஷன். இப்போ அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் எக்ஸாம் நோட்டிபிகேஷன் எட்டிக்கு இருபத்தி மூணு தான் வச்சிருப்பாங்க. இப்போ மொத்தமா எவ்வளவு வேகன்சி விட்டாங்க at the time of notification? ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் விட்ட டைம்ல இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வேகன்சி விட்டாங்க. அப்ப நோட்டிபிகேஷன் விடும்போது இருபத்தி நாலாயிரம் கே, ஓகே, இருபத்தி நாலு கே, இருபத்தி நாலாயிரம் வேகன்சி இருந்தது. அத ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஃபைனலா, ஓகேங்களா, ரெண்டு தடவை இன்க்ரீஸ் பண்ணாங்க I think. ஓகேங்களா? ஃபைனலா எவ்வளவா இன்க்ரீஸ் ஆனதுன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம், நியர்லி டபுள். ஓகேங்களா? அப்படியே டபுள் ஆயிடுச்சு வேகன்சி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இன்க்ரீஸ் பண்ணி அப்படியே இருபத்தி நாலுல இருந்து டபுள் the time, ஒரு மடங்கு அதிகமாகி ஐம்பதாயிரம் ஒரு நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சிக்கு வந்து நின்னது லாஸ்ட் இயருக்கு முந்தின இயருக்கு முந்தின இயர். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் இருபத்தி மூணாவது எக்ஸாம் நடக்கக்கூடிய இயர். ஓகேங்களா? அப்போ ஒரு டைம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆனது. ஓகேங்களா? இந்த டைம். ஓகேங்களா? அடுத்த வருஷம் பார்க்கலாமா? அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லும் போது நோட்டிபிகேஷன் வந்த வருஷம் எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வச்சாங்க. அப்ப எவ்வளவு வேகன்சி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரம். போன தடவை இருபத்தி நாலாயிரம், இந்த தடவை கொஞ்சம் தான் அதிகம், இருபத்தி ஆறாயிரம் வேகன்சி கொடுத்தாங்க at the time of notification டைம்லயே. ஓகேங்களா? இதை என்ன பண்ணாங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணாங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஃபைனலா வரும்போது அதுவும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பிளஸ் மேலேயே வந்துடுச்சு. ஓகேங்களா? ஐம்பதாயிரம் பிளஸ்க்கு மேலேயே என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நோட்டிபிகேஷன், இருபத்தி நாலுக்கான நோட்டிபிகேஷன் வந்துடுச்சு. ஓகேங்களா? ரைட். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துல நோட்டிபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கான எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்தது. அப்ப எவ்வளவு வந்தது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட, ஓகேங்களா, அட் the time of நோட்டிபிகேஷன்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஓரு வேகன்சியா கொடுத்திருந்தாங்க. போன ரெண்டு தடவை கம்பேர் பண்றதை விடவே கொஞ்சம் அதிகம். ஓகேங்களா? கொஞ்சம் இல்ல, கிட்டத்தட்ட பாதிக்கிட்டே அதிகம். ஓகேங்களா? அதனால இந்த டைம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க, அப்படியே டபுள் the time ஆகல. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தடவை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் மட்டுமே மூணு தடவை இன்க்ரீஸ் பண்ணி லாஸ்டா முடிக்கும் போது ஐம்பத்தி மூணாயிரம் கே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாங்க. அதாவது ஐம்பத்தி மூணு கே, ஐம்பத்தி மூணாயிரம் பிளஸ் வேகன்சியோட இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஓகேவா? இதுதான் ஃபைனலா. ஓகேங்களா? அப்ப பாருங்களேன், ஃபர்ஸ்ட் டபுள் ஆனது, ரெண்டாவது தடவை போடும் போது டபுள் ஆனது, மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாற்பத்தாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க, அடுத்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஐம்பத்தி மூணாயிரம் கம்பல்சரி. கடந்த மூணு வருஷங்கள்ல நோட்டிபிகேஷன்ல என்னதான் நம்பரு இவ்வளவு ஆயிரம் இவ்வளவு ஆயிரம் வெளியிட்டாலும் கடந்த மூணு வருஷத்துல ஐம்பத்தி ஐம்பது பிளஸ்ங்கிறது கன்ஃபார்மா இருந்திருக்கு. ஓகேங்களா? இது கன்ஃபார்மா இருந்திருக்கக்கூடிய நம்பர்ஸ். கடந்த மூணு இயர்ஸும் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் வந்த வருஷம் தான், அதுவும் நான் சொல்ல விரும்புறேன். ஓகேங்களா? ஏன்னா இந்தியாவில நிறைய செக்யூரிட்டி பிரீச்சஸ் நடக்குது. ஓகே, அடுத்த காரணம் சொல்ல பாருங்க, இந்தியாவில நிறைய பாதுகாப்பு குறைபாடுகளும் நடந்துகிட்டு இருக்குது. எல்லை பகுதியில இன்னும் ராணுவ ஆட்கள், அதான் இந்த ஜிடி கான்ஸ்டபிள் ஆட்களும் தேவைகளும் இருக்குது. அதனால எடுப்பதற்குரிய விஷயங்களை கம்மி பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா அதிகப்படுத்ததான் செய்வாங்கன்னு தவிர கம்மி பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், இந்த வருஷமே எடுத்தா ஏகப்பட்ட இடங்கள்ல பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டது. ஓகேங்களா? இந்தியா லெவல்ல பார்க்கும்போது அங்கங்க குண்டு வெடிப்பு, அங்கங்க ஏர்போர்ட்ல ப்ராப்ளம், இப்ப கூட இண்டிகோ விமான ப்ராப்ளம், ஏகப்பட்ட ப்ராப்ளம் நடந்தது. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் இந்த அதிகாரிகள், இந்த படை வீரர்கள், இந்த ஜிடி மாணவர்கள் வந்து ஜிடி பணியாளர்கள் தேவைதான். ஓகேங்களா? அப்படி தேவைப்படுறதுனால கண்டிப்பா வேகன்சி அடுத்த கட்டத்துல என்ன ஆனது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் விட்டு அத ப்ராசஸ் எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஒரு நாலு மாசம், ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம், அடுத்து பிசிக்கல் மெடிக்கலுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எக்ஸாம் நோட்டிபிகேஷன் விட்டு ஒரு எட்டு ஒன்பது பத்து மாசம் இருக்குது. அப்ப அந்த பத்து மாசம் டியூரேஷன்ல நிறைய நம்பர் ஆஃப் வேகன்சி ஆட் ஆயிட்டே வர்றதுனால கம்பல்சரி தொடர்ந்து மூணு தடவை இன்க்ரீஸ் ஆனது. அதே தான் அடுத்த தடவையும் இந்த தடவை நடக்கும் போது கன்ஃபார்ம் எழுதி வச்சுக்கோங்க. நான் இப்பவே சொல்லிடுறேன், நோட்டிபிகேஷன் விட்ட டைம்ல இருபத்தி அஞ்சாயிரம் பிளஸ் வேகன்சி இந்த தடவை இப்போ நோட்டிபிகேஷன் நடந்து வந்துட்டு இருக்கு வந்ததுல அந்த நம்பர் ஆஃப் வேகன்சி பத்தி பேசுறேன். இருபத்தி அஞ்சாயிரம் பிளஸ் வேகன்சி வந்திருக்கு. கம்பல்சரி இது இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா?
ஐம்பதுங்கிறது ஒரு நல்ல நம்பரா இருக்கலாம். ஆனா கம்பல்சரி ஃபார்ட்டி ஃபைவ் கே நாற்பத்தி அஞ்சாயிரம் வேகன்சிங்கிறது கம்பல்சரி உயர்வதற்கான பாசிபிலிட்டி அதிகமாவே இருக்கு. ஓகே, இதை ஓப்பனா சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த ஹிஸ்டோரிக்கலா நம்ம பாக்குறோம்ல, மூணு வேகன்சியே பார்த்திருக்கோம், கன்ஃபார்ம் உயர்ந்திருக்கு, தேவைகளும் இருக்குது. அதே மாதிரி வெளியிடும் போது எப்பவுமே கம்மியான நம்பர் ஆஃப் வேகன்சி தான் வெளியிடுவாங்க. அது அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரூல்ஸ், நார்ம்ஸ். ஏன்னா அந்த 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 ஒன் இயர் ப்ராசஸ் திருப்பி ரிட்டையர்டு ரிட்டையர்டு ஆகக்கூடிய மக்கள் இருப்பாங்க, அதெல்லாம் ஆட் பண்ணிக்குவாங்க அந்த இயர் கிராப்ல. ஓகேங்களா? அதனால கண்டிப்பா அந்த வேகன்சி உயரும். நீங்க செய்ய வேண்டியது படிக்கணும், ரெகுலரா படிக்கணும், எங்கேயுமே கேப் விடக்கூடாது. ஒரு ப்ராப்பரா ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி உட்காந்து ஜஸ்ட் படிக்கிறதோட மட்டும் இல்லாம ஒரு டெஸ்ட் பேட்சை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நல்லபடியா அந்த எக்ஸாம் பண்ணுங்க, கிளியரும் பண்ணலாம். ஓகேங்களா? நம்மளுடைய யூடியூப்ல சீரியஸும் போயிட்டு இருக்கு, அதை தொடர்ந்து ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. Thank you.